ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டு தோல்வியடைந்த சிவாஜி படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கலைஞர் வசனம் எழுதிய பராசக்தி மனோகரா மிக பெரும் வெற்றி பெற்றதால் அடுத்து கலைஞர் வசனத்தில் வந்த திரும்பிப்பார் திரைப்படம் 100 நாள் ஓடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஓரளவு நன்றாக ஓடியது. ஆனால் 100 நாட்கள் ஓடவில்லை. அடுத்து பாடல்கள் இல்லாத படம் என்று விளம்பரம் செய்யப்பட்டு வந்த படம் அந்த நாள். இந்த படமும் மிகவும் வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவ்வளவு சரியாக போகவில்லை. ஆனாலும் ஓரளவு நன்றாக ஓடியது. இதை போல கூண்டு கிளி படத்தையும் சேர்த்து கொள்ளலாம். அடுத்து துளிவிசம், தூக்கு தூக்கி போன்ற படங்களும் ஓரளவு நன்றாக ஓடினாலும் 100 நாள் போகவில்லை. இதை போல கள்வனின் காதலி, நான் பெற்ற செல்வமும் நல்ல படங்கள் தான். ஆனால் 100 நாள் போகவில்லை. அடுத்து கலைஞர் வசனத்தில் வெளிவந்த ராஜா ராணியும் 100 நாட்கள் ஓடவில்லை, தோல்வியடைந்தது. அடுத்து கலைஞர் வசனத்தில் வந்த ரங்கூன் ராதாவும் இப்படித்தான். அடுத்து பா நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்த அம்பிகாபதியும் நிறைய எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 100 நாள் ஓடவில்லை. TR Ramanna இயக்கத்தில் வந்த காத்தவராயன் படமும் எதிர்பார்த்த அளவு போகவில்லை. அடுத்து நிறைய வெற்றி படங்களை கொடுத்த பீம்ஸ் இயக்கத்தில் வெளிவந்த பாவை விளக்கு, பெற்ற மனம், செந்தாமரை, பார் மகளை பார் இந்த படங்களும் அவ்வளவு சரியாக போகவில்லை. அடுத்து புனர்ஜென்மம் நன்றாக ஓடியது. ஆனால் 100 நாள் போகவில்லை. அடுத்து BR பந்துலுவின் இயக்கத்தில் வெளிவந்த கப்பலோட்டிய தமிழன் படம் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 80 நாட்கள் வரை ஓடியது. அதே போல நிச்சயதாம்பூலம், பலே பாண்டியா படமும் 100 நாள் எட்டவில்லை. AP Nagarajan இயக்கிய வடிவுக்கு வளைகாப்பு, குலமகள் ராதை படங்களும் சரியாக போகவில்லை. இன்னும் குங்குமம், இரத்த திலகம், முரடன் முத்து படமும் 100 நாள் ஓடவில்லை. மேலும் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டு ஓடாத சிவாஜி படங்கள் பழனி, அன்புக்கரங்கள், நீலவானம், திருமால் பெருமை, செல்வம், நெஞ்சிருக்கும் வரை, பேசும் தெய்வம், தங்கை, திருடன் போன்ற படங்களும் 100 நாட்கள் ஓடவில்லை. ஆனாலும் இந்த படங்களெல்லாம் ஓரளவு நன்றாக ஓடின. மேலும் பீம்சிங் இயக்கத்தில் வெளிவந்த பாலாடை பாதுகாப்பும் நன்றாக ஓடவில்லை. அடுத்து லட்சுமி கல்யாணம், தங்கச் சுரங்கம், குருதட்சணை, அருணோதயம், நிறைகுடம் போன்ற படங்களும் இன்னும் நன்றாக ஓடி இருக்கலாம், சரியாக போகவில்லை.
எங்க மாமா விளையாட்டு பிள்ளை 100 நாள் ஓடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இரண்டு படங்களும் 75 நாட்கள் வரை ஓடியது. அடுத்து இரு துருவம், பிராப்தம் போன்ற படங்களும் ஓடவில்லை. சுமதியன் சுந்தரி 75 நாட்கள் ஓடியது. ஆனால் நல்ல படம்தான், ஆனால் 100 நாட்களை நிறைவு செய்யவில்லை. அடுத்து தேனும் பாலும், மூன்று தெய்வங்கள், தர்மம் எங்கே, பொன்னூஞ்சல், தாய் படங்களும் ஓடவில்லை. மேலும் ராஜபார்ட் ரங்கதுரை, சிவகாமியின் செல்வன் 100 நாட்களை தவறவிட்ட படங்களாகும். இன்னும் அன்பை தேடி, அன்பே ஆருயிரே, ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்ட வைர நெஞ்சம் ஆகிய படங்கள் ஓடவில்லை. இன்னும் டாக்டர் சிவா, பாட்டும் பரதமும், உனக்காக நான், கிரகப்பிரவேசம், சத்தியம் போன்ற படங்களும் 100 நாட்கள் ஓடவில்லை. அடுத்து சித்ரா பௌர்ணமி, ரோஜாவின் ராஜா, என்னை போல் ஒருவன், புண்ணிய பூமி இந்த படங்களும் சரியாக ஓடவில்லை. 1978 வரை இப்பொழுது நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த பட்டியலில் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டு ஓடாத படங்களை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் ஓடாத படங்கள் இருக்கின்றன. இந்த படங்களில் 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் நன்றாக ஓடிய படங்களும் இந்த பட்டியலில் இருக்கின்றன. மேலும் சில படங்கள் நன்றாக இருந்தும் தோல்வி அடைந்ததற்கு காரணம் சிவாஜி நடித்த நிறைய படங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து வெளிவந்ததும் ஒரு காரணமாகும். சரிவர்ஸ், இந்த கண்டன் இத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.